தமிழ்நாட்டில் வெயில் அடங்காத நிலையில கனமழை பொறுத்த வரைக்கும் இந்த கடுமையான வெயிலை அடக்க போது நிறைய மாவட்டங்கள்ல நேற்றைக்கும் மழை வந்திருக்கு. இன்றைக்கும் சில மாவட்டத்துல மழை வரும். நாளைக்கு பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாம போகாதீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய மழை பொழிவு தமிழ்நாட்டுல காத்துக்கிட்டு இருக்கு. என்னடா பகல்ல வெயில் பயங்கரமா இருக்கே, நிஜமா மழை வருமா, இல்ல இப்படியே தான் நமக்கு இந்த வருஷம் ஃபுல்லா வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்குமான்னு நிறைய பேர் வந்து கேக்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. வெயிலுடைய தாக்கம் நமக்கு குறைய போகுது. மழை தொடங்கியாச்சு. தமிழ்நாட்டுல மழை தொடங்கியாச்சு. ஆனா இன்னும் சில மாவட்டங்கள்ல மழை தீவிரமாகாம இருக்கு. மழையே பெய்யாம இருக்கு. இதுல நிறைய மாவட்டங்கள், ஒரு பதினைந்து மாவட்டங்கள்ல ஒரு சொட்டு கூட மழை இல்லாம இருக்கு. ஒரு இன்னும் ஒரு பத்து மாவட்டங்கள்ல லேசான மழை மட்டும் பதிவாகியிருக்கு. மீதமுள்ள மாவட்டத்தில் ஆங்காங்கே கனமழையும் பெய்திருக்கு. கண்டிப்பா எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்த்துடலாம். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்களும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நேற்றைக்கு முதல்ல எங்கெல்லாம் மழை வந்துச்சுன்னு பார்த்துட்டு இன்றைக்கு எங்கெல்லாம் மழை வரும், நாளைக்கு எங்கெல்லாம் மழை பெய்ய போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். நேற்றைய தினங்கள்ல உள் மாவட்டத்துல சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகியிருக்கு. முதலாவதாக ஈரோடு மாவட்டம் தாளவாடியில கடந்த நாட்களுக்கு முன்னாடி நிறைய சூறாவளி காற்றுலாம் வீசி வாழை மரங்கள் சேதமானதை பார்த்தோம். அதுக்கப்புறமா தேனி மாவட்டங்கள்ல நிறைய வாழை மரங்கள் சேதமாச்சு. அதை தொடர்ந்து நேற்றைய தினங்கள்ல கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல காற்றுடன் கூடிய கனமழை, ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. தருமபுரி மாவட்டங்கள்ல பதிவாயிருக்கு. அதே சமயத்துல கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும் மழை பெய்துள்ளது. இனி வரும் நாட்களில் படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை முன்னேறும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. பகல் நேரங்கள் வரைக்கும் உங்களுக்கு வெயிலுடைய எச்சரிக்கை, பகல் நேரங்கள் முடிஞ்ச உடனே மழையோட எச்சரிக்கை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இருக்கு. பகலிலும் நீங்க உஷாராக இருக்கணும். அதே சமயத்துல மாலை நேரங்களிலும் நீங்க உஷாராக இருக்கணும். இதுல நமக்கு வந்து இதுவரைக்கும் மழையே இன்னும் பெய்யவே இல்லைங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்கள் சொல்லலாம். கொஞ்சம் மாவட்டத்துல தான் நமக்கு தமிழ்நாட்டுல இது வரைக்கும் மழை பகுதியா வந்திருக்கு. அது கூட நமக்கு மாவட்டம் முழுவதும் பெய்யல. ஒரு சில இடங்களுக்கு மட்டும்தான் மழை வந்திருக்கு. அதிலும் சில மாவட்டத்துல சில இடங்கள்ல மழை சரியா வராம இருக்கு. இந்த வரக்கூடிய நாட்கள்ல எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழை தீவிரமடையும். ஓகே, முதற்கட்டமாக நமக்கு கடலோர மாவட்டங்கள் டெல்டாவில் மழை என்னங்க ஆச்சு, இந்த பக்கம்லாம் மழையவே காணோம், அந்த பக்கம் மட்டும்தான் மழை வருது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்க மட்டும்தான் மழை வர மாதிரி தெரியுது, எங்களுக்கெல்லாம் ஒரு சொட்டு கூட மழை வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துல மழை ஏதும் பதிவாகல. இந்த வாரத்துல கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். இன்றைக்கு சில இடங்களிலும் நாளைக்கு சில இடங்களிலும் நமக்கு வந்து பகுதியான மழையாக கடலோர மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். நாளைக்கு நிறைய இடத்துல போய் பதிவாக ஆரம்பிச்சிடும். கடலோர மாவட்டங்கள் நாளைக்கு நிறைய இடங்கள்ல இருக்கு. இன்றைக்கு வந்து கொஞ்சம் இடங்கள்ல மட்டும் சில இடங்கள்ல பகுதியாக ஆங்காங்கே மழை இருக்கும்.
பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்திற்கு கனமழை காத்திருக்கு. மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இங்கெல்லாம் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு ஐந்து சென்டிமீட்டர்லேருந்து ஏழு சென்டிமீட்டர் மழை வரை நாளைய தினங்களிலும், இன்றைக்கு வந்து ஒரு சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர பகுதிகளில் ஏதேனும் சில இடங்களில் பகுதியாக மழை உண்டு. ஆகவே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் டெல்டாவில் உறுதியாக கனமழை இருக்கு. இன்று அல்லது நாளை இந்த இரண்டு நாட்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. ஒன்று இன்றைக்கு மழை வந்து சில இடங்களில் பதிவாகும், அல்லது நாளைய தினங்களில் உங்களுக்கு கனமழை வந்து கொட்டி தீர்த்துரும். எப்படி இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கடலோர மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கு. டெல்டா மாவட்டங்களிலும் விரைவில் கனமழை தொடங்கும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் மழையே வர மாட்டேங்குது. நாகப்பட்டினம் கடற்கரையோர பகுதிகள் கமெண்ட்ல நம்ம படிச்சுட்டு தான் இருக்கிறோம். சில கமெண்ட்டுக்கு நம்மளால ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு வீடியோவில் மட்டுமே ஒரு நூறு நூற்றி இருபது கமெண்ட் பண்றீங்க. ஒரு சில வீடியோவில் இன்னும் அதிகமான கமெண்ட்ஸ் இருக்கிறதுனால முடிந்தவரை ஒரு சில பேருக்கு மட்டும் கமெண்ட் பண்ண முடியுது. அதனால உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ணது தான் இந்த வானிலை அறிக்கையிலையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் இங்கெல்லாம் எங்களுக்கு வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க, மழையவே பார்க்க முடியல. அதே மாதிரி சென்னையில் போன டிசம்பர் மாதத்துல தாங்க நாங்கள் மழையை பார்த்தோம், அதுக்கப்புறம் இன்னும் மழையே வரவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. சென்னை கூட எல்லா இடங்களுக்கும் இன்று அல்லது நாளைக்குள்ளாக உங்களுக்கு மழை பொழிவு வர ஆரம்பிச்சிடும் கடலோரம் மற்றும் டெல்டாவில். அதை தொடர்ந்து அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் இந்த கனமழை விடாம மாலை நேரங்களில் பதிவாகும். வெப்பசலன மழை பொழிவும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில நேற்றைக்கு வந்து சில இடத்துல மழை வந்திருக்கு, சில இடத்துல மழை பெய்யலை. அதனால பெய்த பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கு. எங்கெல்லாம் மழை பெய்யலையோ அந்த இடத்துல கூடுதல் மழையும் நமக்கு வந்து பதிவாகிறோம். ஈரோடு மாவட்டங்கள்ல என்னதான் ஒரு பக்கம் மழை சில இடங்கள்ல வந்தாலும் அதற்கு ஏற்றாற் போலவே வெயிலும் பயங்கரமா கொளுத்தி எடுத்துருது. அப்போ வெயிலுடைய தாக்கம் குறையணும், மழை வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கணும்னு கேட்குறீங்க. உள் மாவட்டத்துல எங்களுக்கு வெயிலே வேணாம் ப்ரோ, மழை மட்டும் எங்களுக்கு அதிகமாக வந்தால் போதும் அப்படின்னு சொல்றீங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சுன்னா வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். இந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமாக இருக்காது. தென்மேற்கு பருவமழையும் நமக்கு சீக்கிரமாக தொடங்கிரும். கேரளா பகுதிகளெலாம் நல்ல மழை வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் கேரளா மற்றும் தமிழக எல்லையோர பகுதிகளில் மிக கனமழையானது உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். அடுத்து இப்போ மேற்கு தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் இருக்கிறவங்க கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து நமக்கு பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிடும். சில இடங்களில் சூறாவளி காற்றும் வீசும். கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம நீலகிரி மாவட்டங்கள். நீலகிரி மாவட்டத்திலும் விட்டு விட்டு மழை வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நமக்கு பெரிதளவில் நமக்கு மழை எதுவும் இல்லை. மிக கனமழையெல்லாம் இன்னும் பதிவாகாமல் இருக்குது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் ஏதோ சில சமயங்களில் அவ்வப்போது மட்டும் மழை வந்துட்டு ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு, ஏதோ கொஞ்ச நேரம் மட்டும் மழை வந்துட்டு போயிடுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
நிறைய நேரம் வரணும், ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எங்களுக்கு மழை வரணும், ஒரு அரை நாள் அல்லது ஒரு நாள் வரைக்கும் எங்களுக்கு முழு முழுவதுமாக எங்களுக்கு வந்து கனமழை கிடைக்கணும் அப்படிலாம் வந்து கேட்குறீங்க மேற்கு தொடர்ச்சியில. அது எல்லாமே தென்மேற்கு பருவமழை தொடங்கினாதான் உங்களுக்கு அந்த நாள் முழுவதும் கனமழையெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர்ல தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் நாள் முழுவதும் கனமழை இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அதிகபட்சமாக பரவலாக நமக்கு மழை உண்டு. விட்டு விட்டு கனமழையும் தீவிரமாகும். ஒரு சில நாட்கள் நமக்கு வெயில் கொளுத்தினாலும் ஒரு சில நாட்கள் நமக்கு மழை இருக்கு. இப்ப அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும் தொடர்ச்சியாக கனமழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, எங்க ஊர்ல மழை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. தருமபுரியில நேற்றைக்கு எங்களுக்கு நல்ல மழை வந்துச்சு, கிருஷ்ணகிரியில மழை வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இன்னும் நிறைய மாவட்டங்கள், இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் நிறைய இடங்கள்ல எங்களுக்கு மழை வந்துச்சு ப்ரோ, ரொம்ப அருமையா இருந்தது, ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு அப்படின்லாம் நீங்க கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி உங்க ஊர்ல மழை வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல்ல உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய புகைப்படம் அல்லது வீடியோவா எடுத்து நீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். நம்ம சேனல்ல வந்து அதை ஒளிபரப்பப்படும். அதனால உங்க ஊர்ல மழை வரும் பொழுது அதை நீங்க பதிவு பண்ணலாம். பதிவு பண்ணி எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். எந்தெந்த ஊர்ல மழை வந்திருக்கோ அதை தனியாவே உங்களுக்கு காண்பிக்கப்படும். தொடர்ந்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை பொழிவுகள் உறுதியாக மழை வரும். ரெடியா இருங்க. இனிமே இத்தனை நாட்கள் உங்களுக்கு மார்ச் மாதங்கள் போல ஏப்ரல் மாதம் போலலாம் இந்த மே மாதம் இருக்காது. நிறைய இடங்கள் சென்னை உட்பட நமக்கு கருமேகங்கள்லாம் சூழப்போகுது. ஒன்று, அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள நிறைய மேக கூட்டங்கள் சென்னை நோக்கி வர வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ரெடியா இருங்க. உங்களுக்கெல்லாம் நிறைய மழை பொழிவு காத்திருக்கு. நிறைய கருமேகங்கள் மற்றும் மழை பொழிவுகள் அதிகரிக்க வாய்ப்பு சென்னை உள்ளிட்ட பகுதிகள். நகர பகுதிகளிலும் மழை வருமான்னு கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உண்டு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்களும் தயாராக இருக்கலாம். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி பேசிதாங்க ஆகணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை. திண்டுக்கல்ல மழை வந்திருக்கு. நேற்றைய தினங்கள்ல மழை பதிவாயிருக்கு திண்டுக்கல்ல சில இடங்கள்ல. ஒருவேளை இன்னும் ஒரு சில இடங்கள்ல மழை பெய்யலாம். கண்டிப்பா உங்களுக்குமே இந்த கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில மழை பகுதியாக இருக்கும். விரைவில் இந்த வாரத்துல நமக்கு நிறைய இடங்கள்ல படிப்படியாக அனைத்து இடங்களுக்கும் மழை முன்னேறும். ஒரே நாள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் மழை எதிர்பார்க்க முடியாது. ஒரு பதினைந்துல இருந்து இருபது மாவட்டங்கள் வரைக்கும் ஒவ்வொரு நாட்களிலும் மழை பதிவாகிறோம். பெய்யாத பகுதிகளுக்கு தான் அதிக மழை வாய்ப்புகள். இன்னும் எங்கெல்லாம் எங்களுக்கு மழையே வரலன்னு சொல்றீங்களோ அங்கதான் இனிமே வரக்கூடிய நாட்கள்ல மழை பொழிய அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே மழை பெய்த பகுதிகள் உங்களுக்கு மிதமான மழை மட்டுமே கிடைக்கும். மழை பெய்யாத பகுதிகளுக்கு கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால மாலை நேரங்களில் வெளியே செல்கிறது தவிர்த்து கொள்ளுங்க. பகல் நேரங்களில் எப்படி நம்ம வெயிலுக்கு வீட்டிற்குள்ளே இருக்கிறோமோ அதே போல மாலை நேரங்களில் மழையும் தீவிரமாகிறதுனால நீங்க வீட்டிற்குள்ளே இருக்கிறது பாதுகாப்பானது. அடுத்ததாக கேட்டிருந்தாங்க, இப்படியே இருந்தா எப்படி ப்ரோ, புயல் ஏதாவது வந்தா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. தற்போதைக்கு தமிழ்நாட்டுல புயல் வாய்ப்புகள் கிடையாது. அப்படியே வங்கக்கடல்ல புயல் உருவானாலும் அது எந்த புயலா வேணா இருக்கலாம், அது எத்தனை பேரை வச்ச புயலாகவும் இருக்கலாம். இப்போ இந்த மே மாதத்துல எந்த புயல் உருவானாலும் அது தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். பெரும்பாலும் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கியே அந்த புயல் நகரும். ஒன்று மியான்மர் பக்கம் போகும், அப்படி இல்லைன்னா பங்களாதேஷ் பக்கம் போகும். தமிழ்நாட்டிற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் கிடையாது. அதனால இந்த புயல் பொறுத்தவரை வங்கக்கடல்ல உருவாகிச்சுன்னா அது நமக்கு தேவையில்லாத தலைவலி தான். ஏன்னா இந்த புயல் வந்து தமிழ்நாட்டில் கரையை கடந்தா பரவாயில்ல, அது அந்த பக்கம் விலகி செல்லும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் அந்த புயல் உறிஞ்சிக்கிட்டு பங்களாதேஷ் அல்லது மியான்மர் பக்கம் போகும்போது நமக்கு வெயில் ரொம்ப அதிகமாயிரும். அதனால புயல் உருவாகாமல் இருப்பதே நல்லது. இந்த மழை மட்டுமே நமக்கு வந்தா போதும். புயலுக்கு இந்த மாதம் நம்ம ஆசைப்பட வேணாம். ஏன்னா புயல் பொறுத்த வரைக்கும் வந்துச்சுன்னா திசை மாறும்போது வெயிலுடைய தாக்கம் அதிகமாயிரும். காரணம், ஈரப்பதத்தை அதிகமாக புயல் உறிந்து கொள்வதன் காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். புயல் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் வரும்போது உங்களுக்கு அறிவிக்கப்படும். தற்போதைக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை நண்பர்களே. எல்லாருமே லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.